Transgender, பைசெக்சுவல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பர்ஃபெக்ட் மேல்ஸ். அவன் ஆணுக்கான எல்லா லட்சணங்களும் உண்டு. சம் அனபாலிக் ஸ்டீராய்ட்ஸ் அந்த மாதிரி சில மருந்துகளை வச்சுட்டு மார்புகளை பெருசாக்கி மார்பகம் மாதிரி பண்ணி யூராலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் ஆண் உறுப்பை ரிமூவ் பண்ணிக்கிறது, இதெல்லாம் பண்ணிக்கிறாங்க. இவங்களுக்குன்னு ஒரு ஃபெஸ்டிவல் வந்து சித்ரா பௌர்ணமி.
ஃபிசியாலஜிக்கலாக அவங்களுடைய இந்த சேஞ்சஸை மாற்ற கவுன்சிலிங் பண்ணால் மேபி அவங்களுக்கு மாறுற வாய்ப்பு இருக்கா சார்?
ட்ரை பண்ணோம். ஒரு மாதம் 2 மாதம் இருக்கிறாங்க. அப்புறம் வந்து அவங்களே வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க, இது சரியா இல்லை சார், நான் அதுக்கே போயிடுறேன் சார்.
சரியில்லை சார்,
இதயத்தில் கொண்டு போய் சிறுநீர் கழின்னு சொல்ல முடியுமா? ஒவ்வொன்றுக்கும் ஒரு வேலை இருக்குது. அந்த வேலையை நீங்கள் மாற்றினீங்கன்னா இது வழியாக மலக்குடல் வழியாக சாப்பாட்டை ஏற்ற முடியும். இன்னும் அசிங்கமாக கூட கேட்கலாம். இதுக்கெல்லாம் நியாயங்கள் கிடையாது. இதெல்லாம் கோர்ட்டு முடிவு எடுக்கக்கூடாது. இதை ஒரு ஜட்ஜுக்கு என்ன தெரியும் அதை பற்றி? ஏதாவது வல்லுநர்களை கூப்பிட்டு கேட்டாங்களா? We are proud to be parents of டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்னு ஒரு வண்டியில் பேரண்ட்ஸ் உட்காந்துட்டு வர்றாங்க. எல்லார் மூஞ்சிலையும் பரிதாபமாக இருந்தேன், என் பிள்ளை இப்படி போயிட்டானே. அந்த அந்த டைமுக்கு என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை மாதிரி பண்ணுறதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த அந்த இடத்துல தான் பண்ணுவாங்க. மற்ற இடங்கள்லாம் அவங்க நார்மலாக இருந்துருவாங்க. அசல் வாழ்க்கைன்னு ஒன்று, ஒரு 40 வயசு வரலும் தான் அவன் மனுஷனுக்கு ஆட்டம். 40 வயசுக்கு அப்புறம் வந்து அவன் வந்து மரணத்தை நோக்கி வேகமாக போகிறான். டிஷ்யூஸும் செல்ஸும் உறுப்புகளும் எல்லாம் தேய ஆரம்பிக்கும், எல்லாம் முடியுது.
ஸ்லோவாகுது. Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் dr kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார். சார், இப்போ லாஸ்ட் வீக் சென்னையில் ஒரு பிரைட் வாக் ஒன்று ஈவெண்ட் மாதிரி ஒன்று நடந்துச்சு. அதில் என்னன்னா LGBTQ இந்த கம்யூனிட்டியை சேர்ந்த மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்களும் ஹியூமன்ஸ் தான், எங்களையும் மதிங்க, எங்களுடைய உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுங்கன்னு அவங்க எல்லா கம்யூனிட்டி சேர்ந்த மக்கள் எல்லாருமே வந்து ப்ரைட் வாக் மாதிரி ஒரு பேரணி வந்து நடத்தப்பட்டுச்சு. அண்ட் அதை பற்றின அந்த அளவுக்கு அவேர்னஸ் இல்லை. ஸோ அது விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு தான் அவங்க இந்த மாதிரியான ஈவெண்ட் எல்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய ஹார்மோன்ஸ் சேஞ்சஸ்னால இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் ஏற்படுமா ஹியூமன்ஸ்ல?
அது நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. நீங்கள் அவ்வளோ சுலபமாக அதை சொல்ல முடியாது.
Okay sir.
இந்த லெஸ்பியன்ஸு, பைசெக்சுவல்ஸு, ஹோமோ இதெல்லாம் டிரான்ஸ்ஜெண்டர்ஸு இதெல்லாமே வந்து ஆண்கள் தான் வரும்.
Transgenders.
பெண்கள் ஆணாக மாறுறது, ஆண்கள் தான் பெண்களாக மாறுறாங்க.
Okay sir.
இது வந்து மெயின்லி சைக்கலாஜிக்கல் தான். நீங்கள் அவங்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த transgender, பைசெக்சுவல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பர்ஃபெக்ட் மேல்ஸ்.
Okay sir.
அவன் ஆணுக்கான எல்லா லட்சணங்களும் உண்டு. அவங்களுக்கு டெய்லி ஹேர் வளரும், தாடி வளரும், மீசை வளரும், எல்லாமே வரும். ஷேவ் பண்ணணும், டெய்லி ஷேவ் பண்ணணும்.
ஓகே. திருநங்கைகளையும் சேர்த்து சொல்றீங்க.
திருநங்கைகளை தான் சொல்கிறேன். அவங்க தான் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் தான்.
ஓகே.
அவங்க இது அவங்களுக்கு அதாவது உடையை மாற்றிக்கிறாங்க, அவங்க பெண் உடைகளை அணிஞ்சிக்கிறாங்க. அது என்னன்னாக்கா சைக்கலாஜிக்கலாக வர்ற ப்ராப்ளம் தான் அது. சில இது இருக்குது, கிளைன்ஃபெல்டர் சின்ட்ரோம்னு ஒன்று இருக்குது. அங்கே தான் நீங்கள் வந்து ஹார்மோனல் சேஞ்ச் பார்க்கணும்.
ஓகே.
அதுதான் மருத்துவ ரீதியாக ஆணுக்கு இருக்க வேண்டிய இது ஹார்மோனோ அல்லது பெண்ணுக்கு இருக்க வேண்டிய ஹார்மோனோ இதாகி அந்த ஜெனட்டிக் ப்ராப்ளம். XYனா ஆம்பளை, XXனாக்கா பெண்ணுன்னு இருக்குன்னு XXYன்னு வந்துடும். அது மாதிரி அந்த குரோமோசோமல் டிசார்டர், அந்த அதாவது ஜெனட்டிக், அதாவது அந்த பிறப்படி அவங்க தான் உண்மையிலேயே நீங்கள் சொல்கிற யூனக்ஸ்ன்னு சொல்லுவோம், அலிகள் அப்படின்னு சொல்கிறோமே, அவங்க தான்.
ஓகே. ஜெனட்டிக்கலா. ஓகே. இந்த ஓகே. ஓகே.
இவங்கெல்லாம் என்னன்னா ஆணாக பிறந்துட்டு தன்னைத்தானே வந்து பெண்ணாக உருவகப்படுத்திக்கிறவங்க தான்.
ஓகே.
அவங்கள செக் பண்ணிங்கன்னாக்கா, மெடிக்கலாக செக் பண்ணோம்னா அவங்களுக்கு மேல் ஹார்மோன்ஸ் தான் இருக்குது, அவங்களுக்கு டெஸ்டிஸ் இருக்குது, அவங்களுக்கு பீனிஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஓகே.
ஆண்கள் தான். அவங்களுக்கு ஆணுக்கு வர்ற மீசை, ஆணுக்கு வர்ற தாடி எல்லாமே அவங்களுக்கு எல்லாம் உண்டு. அவங்க ஒரு நாளைக்கு 4 தடவை 5 தடவை ஷேவ் பண்ணிக்குவாங்க தன்னை பெண்ணாக காட்டிக்கிறதுக்கு. அப்புறம் வந்து இந்த மை வச்சு தடவிக்கிறது, அந்த இதெல்லாம் பண்ணிக்கிறது, லிப்ஸ்டிக் தடவுறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு பல சமயங்களில் பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எங்கள் மருத்துவமனைக்கே வருவாங்க.
ஓகே.
வந்து சம் அனபாலிக் ஸ்டீராய்ட்ஸ்ன்னு அந்த மாதிரி சில மருந்துகளை வச்சுட்டு மார்புகளை பெருசாக்கி மார்பகம் மாதிரி பண்ணிக்கிறது. அப்புறம் வந்து யூராலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் ஆண் உறுப்பை ரிமூவ் பண்ணிக்கிறது, இதெல்லாம் பண்ணிக்குவாங்க. இவங்களுக்குன்னு ஒரு ஃபெஸ்டிவல் வந்து சித்ரா பௌர்ணமி அந்த ஏப்ரல் மாதத்தில் நடக்கும்.
ம்.
அது வந்து விழுப்புரம் பக்கத்தில் இருக்கிற கூவாகங்கிற ஊரில் நடக்கும்.
ஆமாம்.
அங்கே கூத்தாண்டவர் கோயில்னு ஒன்று இருக்குது. அந்த கோயிலில் தான் இந்த ரிச்சுவல்லாம் நடக்கும். அங்கே நாங்கள் பார்த்துருக்கோம், நாங்களும் போயிருக்கிறோம். எய்ட்ஸ் கண்ட்ரோலில் இருக்கும்போது அவங்க அங்கெல்லாம் போயிருக்கிறோம். அவங்க விழாவிலெல்லாம் கலந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ தான் நாங்கள் இதுக்கு சில ஸ்பான்சர்லாம் அவங்க கேட்டாங்க, அதுக்கு நாங்கள் காசு கொடுத்தோம். அழகி போட்டி எல்லாம் நடத்தினாங்க, அதுக்கெல்லாம் நாங்கள் பணம் கொடுத்தோம்.
ஆ ஆ.
கவர்மெண்ட் இருந்து காசு கொடுத்தோம்.
கவர்மெண்ட். ஓகே.
நாங்கன்னாக்கா எய்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டு பணம் கொடுத்துச்சு. கொடுத்தா அதெல்லாம் நடத்தணும். நடத்தி எதுக்காகன்னா உங்களுடைய இந்த நடவடிக்கைகள்னால எய்ட்ஸ் நோய் பரவுது,
ஓகே. ம்.
அதில் நீங்களும் மாட்டுறீங்க, நீங்கள் ஒரு காரணமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு விளக்கி சொல்லி அந்த எய்ட்ஸ் நோயிலேருந்து எப்படி பாதுகாத்துக்கணுங்கிறத நாங்கள் சொல்லிக் கொடுக்கறதுக்காக போகும்போது அவங்களுடைய சில சலுகைகள்லாம் கேட்டபோது அவங்களுக்கு இது இருக்கிறதுக்கு குடியிருக்கிறதுக்கு இடமெல்லாம் வசதி பண்ணி கொடுத்தோம். அவங்க எங்கே இருப்பான்னாங்க, சைதாப்பேட்டை பிரிட்ஜுக்கு கீழே.
Okay sir.
இப்போ அந்த பிரிட்ஜெல்லாம் கொஞ்சம் பெருசு பண்ணி இது பண்ணி அதை ஏறத்தாழ அந்த இடத்த காலி பண்ணி விட்டாங்க. அதுக்கடுத்தப்படி வார் மெமோரியல் பீச்சில் இந்த பக்கம் வார் மெமோரியலை சுற்றி அந்த பக்கத்தில் அவங்க பெரிய குடியிருப்பு இருந்தாங்க. இன்றைக்கி அவங்கெல்லாம் கொஞ்சம் செதறி போயிட்டாங்க. நிறைய இடங்கள்ல இருக்காங்க, நிறைய இடங்கள்.
ஓகே.
இதை நீங்கள் அப்போ மருத்துவ ரீதியாக பார்த்தீங்கன்னா பிறப்பால் அவர்கள் ஆண்கள் தான்.
Okay sir.
உள்ளத்தால் மனதால் உளறிய மனவியல் ரீதியாக அவங்க தன்னை பெண்ணாக நினைக்கிறாங்க.
பெண்களும் ஆண்களா மாறுறாங்க. இப்போ திருநம்பிகளா பெண்களும் மாறும்போது அவங்களுக்கும் இதே ப்ராப்ளம் தான் இருக்குல்ல சார்?
ஆண்களாக அவங்க மாறுறதில்லை.
ஓகே
பெண்கள் பெண்களாக தான் இருக்காங்க, ஆண்களை சேர்த்த மாட்டாங்க.
ஓகே
அதுதான் லெஸ்பியன்ஸுங்க. ஒரு ஆணை வந்து தன்னுடைய இச்சைக்காக, ஒரு ஆண் வந்து நமக்கு இது கிடையாது அப்படிங்கிறது. அதே தான் இந்த திருநங்கைகளாக இருக்கிற இந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் இவங்க வந்து ஒரு பெண்களை ஏற்றுக்க மாட்டாங்க.
ஓகே.
அதுதான் அவங்களுக்குள்ள இருக்கிறது அந்த டிஃப்ரென்ஸ்.
டிஃப்ரென்ஸ். ம்.
இந்த லெஸ்பியன்ஸ் வந்து உடலுறவுலேருந்து சகலமும் ஒரு பெண்ணோட தான் வச்சுக்குவாங்க. அதே மாதிரி இந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து உடலுறவுலேருந்து சகலமும் ஒரு ஆணோட தான் வச்சுக்குவாங்க. இது வந்து உலக நியதி. ஆனால் நம்ம இந்தியாவில் அப்படி இல்லை.
ஓகே.
டிரான்ஸ்ஜெண்டர்ஸாக இருக்கவங்க பொண்ணு கிடைச்சா பொண்ணுக்கிட்டையும் போயிடுறாங்க, ஆண் கிடைச்சா ஆணுக்கிட்டையும் போயிடுறாங்க. இங்கே அந்த ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது. அதே தான் லெஸ்பியன்ஸ்.
Okay sir.
லெஸ்பியன்ஸில் வந்து மருத்துவ ரீதியாக சில அவங்க உடல் இதில் வந்து சில மாற்றங்கள் இருக்கும்.
ஓகே.
பெண்களுக்கு சில மாற்றங்கள், அவங்க பெண் உறுப்பில் சில மாற்றங்கள்லாம் இருக்கும்.
ம்.
அதெல்லாம் மருத்துவ ரீதியாக பேசுகிற அது வந்து பொதுவாக நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அது அதை பார்த்தோன்னே எங்களுக்கு தெரியும் அது லெஸ்பியன் டெண்டன்சி இருக்குதுன்னு. ஆண்கள்கிட்ட அவங்க பழகவே மாட்டாங்க, பழகவே மாட்டாங்க.
ஓகே.
என்கிட்ட ஏன் வந்து பேசுகிறேன்னு ரொம்ப வெறுத்து ஒதுக்கிறதெல்லாம் அதெல்லாம் அதுலேயும் சைக்காலஜி மன உளவியல் ரீதியான குழப்பங்கள் தான்.
உளவியல்.
அவங்களுக்கும் ஹார்மோனல் சேஞ்ச் எல்லாம் கிடையாது. Why they behave like that?
Okay.
ஏன் இப்படி வந்து இந்த மாதிரி ஒரு உளவியல் ரீதியாக எப்படி இவங்களுக்கு இந்த எண்ணம் வந்ததுங்கிறதுக்கான ஆராய்ச்சிகள் மனித இனம் தோன்றின நாளில் இருந்து இன்றைக்கு ஒன்று நடந்துக்கிட்டு தான்
ம். நடந்துட்டுருக்கு. பட் அதுக்கான தீர்வு கிடைக்கல. இப்போ ஒருவேளை இவங்களை கூப்பிட்டு கவுன்சிலிங் பண்ணா, இந்த பிசியாலஜிக்கலாக அவங்களுடைய இந்த சேஞ்சஸை மாற்ற கவுன்சிலிங் பண்ணா மேபி அவங்களுக்கு மாறுற வாய்ப்பு இருக்கா சார்?
ட்ரை பண்ணோம்.
ம்.
ஒரு மாதம் 2 மாதம் இருக்கிறாங்க.
ஓகே.
அப்புறம் வந்து அவங்களே வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க, இது சரியாக இல்லை சார், நான் அதுக்கே போயிடுறேன் சார்.
சரி இல்லை சார்.
நாங்கள் நிறைய பேர்த்துக்கு கவுன்சிலிங்லாம் பண்ணி பார்த்தோம். ஐசன்க்குன்னு ஒருத்தர் இருந்தார்.
ஓகே.
அவர் இருக்காரா இல்லைன்னு தெரியல. அவர் பிரிட்டிஷ் சைக்காலஜிஸ்ட். அவர் சில மெத்தட்ஸ் எல்லாம் இது பண்ணியிருந்தார்.
ஃபாலோ பண்ணார்.
நான் அதை ஃபாலோ பண்ணி பண்ணுறேன்னு கேள்விப்பட்ட உடனே அவர் எனக்கு கம்யூனிகேட் பண்ணார்.
ஓகே.
கம்யூனிகேட் பண்ணி நானே இன்னும் அது சக்ஸஸ் பற்றி எனக்கு சரியாக தெரியல, நீ ஏதோ சக்ஸஸ் ரேட் கொண்டு வர போட்டிருக்க அப்படின்னு கேட்டார்.
Okay.
கேட்டபோது நான் சொன்னேன், இது ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், ரொம்ப டெம்பரரியாக தான் இருக்கும். He was right.
Okay.
சொன்ன ஒரு 2-3 மாதத்துக்கு அவங்க வந்து மாறி அதை நான் ஆண் உடையெல்லாம் போட்டுக்கிட்டு ஆணாவே சுற்றிக்கிட்டெல்லாம் இருந்து வேலைக்கெல்லாம் போயிட்டாங்க.
They were normal. ம். ஓகே.
அதுக்கப்புறம் பார்க்குறேன் பழையபடி போயிட்டாங்க. இல்லை சார் எனக்கு இதுதான் கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படின்ட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நமக்கு சொல்ல முடியல. இப்போ அதாவது நம்ம ஊரில் மற்ற எல்லா இடத்துலையுமே இவங்க வந்து பைசெக்சுவலாகவே இருக்க மாட்டாங்க.
Okay sir.
ஆம்பளை வந்து இதாக வந்துட்டான்னாக்கா அவன் பெண்ணுக்கிட்ட போக மாட்டான், பெண் வந்து ஆணுக்கிட்ட போக மாட்டான், உலக நியதி. பட் நம்ம ஊரில் வந்து சான்ஸ் கிடைச்சா இங்கே ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது இல்லை.
ஓகே சரி, இப்போ இவங்க இந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஹோமோசெக்ஸ் இந்த இதுவை வந்து நம்ம உச்சநீதிமன்றம் மேலே வந்து அஃபிஷியலாக வந்து அவங்களுக்கு விருப்பம்னா அதை அவங்க பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான அப்ரூவல் கொடுத்துருக்கு. ஸோ அதையும் அவங்க வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. எங்களுக்கு வந்துட்டு கவர்மெண்ட்லேருந்தே ரெகக்னேஷன் கிடச்சிருச்சு. ஸோ அப்போ மக்களாகிய நம்மளாம் ஏன் அவங்கள ஏற்றுக்கல? அவங்களும் வந்து we are all humans, love has no gender, இந்த மாதிரியெல்லாம் வந்து அவங்களும் அவங்களுடைய ஃபீலிங்ஸை எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க.
இந்த ஆர்குமெண்ட்டெல்லாம் எதுக்குமே ஒரு சப்போர்ட் பண்ணி பேசுறது 10 பேர் இருப்பான், எதிர்த்து பேசுறது 10 பேர் இருப்பான்.
ஓகே,
ஒரு கேள்வி, காது வழியாக பார்க்க முடியுமா?
முடியாது சார்,
கண்ணு வழியாக கேட்க முடியுமா?
முடியாது.
மூக்கு வழியாக சாப்பிட முடியுமா?
சாப்பிட முடியுமான்னு முடியாது,
அது அதுக்குன்னு வேலை இருக்குது. இதயத்தில் கொண்டு போய் சிறுநீர் கழின்னு சொல்ல முடியுமா? ஒவ்வொன்றுக்கும் ஒரு வேலை இருக்குது. அந்த வேலையை நீங்கள் மாற்றினீங்கன்னா இது வழியாக மலக்குடல் வழியாக சாப்பாட்டை ஏற்ற முடியும்.
முடியாது சார்.
ஏன் சாப்பிட மாட்டேங்கிறது வழியாக? இன்னும் அசிங்கமாக கூட கேட்கலாம். இதுக்கெல்லாம் நியாயங்கள் கிடையாது. இதெல்லாம் கோர்ட்டு முடிவு எடுக்கக்கூடாது. இதை ஒரு ஜட்ஜுக்கு என்ன தெரியும் அதை பற்றி?
ஓகே சார்.
ஏதாவது வல்லுநர்களை கூப்பிட்டு கேட்டாங்களா?
இல்லை டிஸ்கஸ் பண்ணாமல் இருந்திருப்பாங்களா ஏதாவது டாக்டர்ஸையோ இல்லை?
தெரியாது. இது என்ன அந்த தீர்ப்பில் அது மாதிரி வரலையே.
Okay sir.
அவங்களுக்கும் உரிமை இருக்குது, இது இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாம் இன்னைக்கு அதான் இந்த நாட்டா இந்தியாவை பொறுத்தவரை இன்றைக்கி வந்து நம்ம நாட்டை ஆடுறதே வந்து ஜட்ஜு தான் இருக்காங்க. என்ன ரூல் கொண்டு வந்தாலும் அது ரைட்டுன்னு சொல்கிறதுக்கு ஒரு செட் ஆஃப் ஜட்ஜ் இருக்காங்க, அது தப்புன்னு சொல்கிறதுக்கு ஒரு செட் ஆஃப் ஜட்ஜஸ் இருக்காங்க. நீதித்துறை நயப்புக்கு மாற அளவுக்கு they have become comedy pieces. ஒரு காலத்தில் Judges சொன்னாங்கன்னா நம்ம எவ்வளோ வேதவாக்கம் எடுத்தோம்.
Okay sir. ம்.
இன்றைக்கி ஜட்ஜஸ் எல்லாம் காமெடி பீஸாக இருக்கிறாங்க. சந்தேகப்படுவதே தவறுன்னார் ஒரு ஜட்ஜு. பூலோகத்தில் கேள்விப்பட ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு எப்படி இப்படி இருந்தாலும் எப்படி ஜட்ஜ் ஆனார்னு இன்றைக்கி வரல எனக்கு புரியல.
<laughs>
சந்தேகப்பட்டால் தான் கோர்ட்டுக்கே போகும். அடிப்படை அதுவே தெரியாமல் சுப்ரீம் கோர்ட்டில் ஜட்ஜாக உட்காந்துருக்கான் அந்த ஆள்.
ம். <laughs>
இது இந்த நாட்டை தவிர வேறு எங்கே இருக்கும்? அதனால் court should not decide on these things. நிபுணர் குழுவுக்கு விடுகிறேன், அவங்க டிசைட் பண்ணிட்டு இது பண்ணிட்டு ஒரு கமிட்டியை போடணும். கமிட்டியை போட்டு இது பண்ணணும். இது உலகம் பூரா போட்டாச்சு. எந்த பேசிஸில் அமெரிக்காவில் கொடுத்துட்டான் ஆப்பிரிக்காவில் கொடுத்துட்டாங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. நான் யூஎஸில் சியாட்டில்ங்கிற இதில் வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் வாஷிங்டன் அப்படிங்கிறது சியாட்டில் கலிஃபோர்னியா பக்கத்தில் இருக்குது, கனடா பார்டர். அங்கே பயிற்சியில் இருந்தேன். அப்போ அன்னைக்கு நாங்கள் பயிற்சியில் இருக்கும்போது ஒரு நாள் வந்து இவங்க ஒரு பெரிய ஊர்வலம் நடத்தணும். டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் அத்தனை பேர், ஏறத்தாழ ஒரு 4000 பேர். 4000 பேருங்கிறது அமெரிக்காவில் 40,000 பேர் 4 லட்சம் பேர் கணக்குன்னு சொல்லணும். ஏன்னா ஜனத்தொகை அவங்களுக்கு 4 கோடி.
ஓகே. ம்.
4000 பேர் வர்றாங்கிறது ஒரு மிகப்பெரிய இது. நானும் கேமராலாம் எடுத்துகிட்டு போயிட்டேன். போய் நின்று ஃபோட்டோ அப்படியே we are proud to be
Transgenders.
Transgenders, we are proud to be இதுன்னு போட்டுக்கிட்டு வண்டி இதெல்லாம் அலங்கார வண்டிகள்லாம். அதில் ஒரு வண்டியில் we are proud to be parents of டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்னு ஒரு வண்டியில் பேரண்ட்ஸ் உட்காந்துட்டு வர்றாங்க. அதை மாத்திரம் ஃபோட்டோ எடுத்தேன், எடுத்து பெருசாக போட்டேன். என்னன்னா எல்லார் மூஞ்சிலையும் பரிதாபமாக இருந்தேன், என் பிள்ளை இப்படி போயிட்டானேன்னு.
ம்.
ஆனால் அந்த இதில் வண்டியில் என்ன போட்டுருக்குன்னா, we are proud to be parents of இந்த மாதிரி அலிகளுக்கு பெற்றோர்களாக இருப்பதில் நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கீழே எழுதியிருக்காங்க. அந்த மகிழ்ச்சி முகத்தில் காணும். கூப்பிட்டு மிரட்டி கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுருக்காங்க. அதை அந்த ஃபோட்டோஸை கொண்டு வந்து இங்கே போட்டபோது ஒரு பிரபல வார பத்திரிக்கை அந்த ஃபோட்டோவெல்லாம் போட்டு கீழே படம் காந்தராஜன் போட்டாங்க. அது நம்ம ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். உங்கள் ஃபோட்டோ நல்லா இருந்தது சார், உங்கள் ஃபோட்டோ நல்லா இருந்தது சார், டிரான்ஸ்ஜெண்டரில் என்னையும் சேர்த்துக்கிட்டா இவ்வளோ நல்லா இருந்தது.
<laughs>
அதை அப்போ தான் அங்கே பார்த்தபோது அப்போது என்னுடைய சீஃபு ஒரு நாள் கிளாஸ் எடுக்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப ஜூபிலண்ட்டாக ஜாலியாக இருக்கிற ஆள் அவர். அன்றைக்கி ஒரு மாதிரி ஒரு 2 நாள் நாங்கள் நோட்டீஸ் பண்ணுறோம், ரொம்ப டல்லாக இருந்தாங்க.
டல்லா இருக்கும்.
அந்த அவங்களோட கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க கொலீக், அவங்க செக்ரட்டரி எல்லாம் என்னன்னே தெரில சார், என்னன்னே தெரிலன்னு என்னை தான் பிடிச்சாங்க. நீ தான் அவர் மேலே கன்னத்தை எல்லாம் கிள்ளிட்டு அட்டகாசம் பண்ணி சொல்கிற ஆள், நீ கேட்டால் ஒரு வேளை சொல்லுவார் அப்படின்னாங்க.
ம்.
ஏன்னா நான் கொஞ்சம் ஃபேவரட் ஸ்டூடெண்ட் அவருக்கு.
ம்.
போய் கேட்டேன். ரொம்ப நேரம் யோசனை பண்ணிட்டு, என்னுடைய சன் வந்து கேயாக மாறிட்டான்.
ஓ! ம்.
கேனாக்கா ஹோமோசெக்சுவல். எப்படி சார் வந்து டிக்ளேர் பண்ணிட்டு அவங்களோட போயிட்டான்.
ம்.
இப்போ அங்கெல்லாம் வந்து 18 வயசானாக்கா வீட்டை விட்டு பசங்க போயிடுவாங்க.
போயிடுவாங்க.
போயிட்டு வந்து அவனுக்கு ஏதோ ஒரு இதுக்காக அவர் கூப்பிட்ருக்காரு. இப்போ வந்தவன் இல்லை நான் இப்போ கேயாக இருக்கேன், எனக்கு இதெல்லாம் தேவையில்லை அப்படின்ட்டு. அதில் சோ அப்செட்டு. நான் இதை எதுக்காக சொல்கிறேன்னா, அவர் யாருன்னா, நாங்கள் செக்ஸாலஜி இதில் தான் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
எய்ட்ஸ் கண்ட்ரோல் ப்ரோக்ராமில் sexology is one of the subject, main subject.
ம். Okay sir.
Sexual கவுன்சிலிங்லாம் எங்களுடைய part of the subject. Sexual counselling கொடுக்குற ஒருத்தருடைய ப்ரொஃபஸருடைய சன்னே ஹெட்டு, அமெரிக்காவினுடைய அத்தாரிட்டியில் ஒருத்தர் அவர் டெக்ஸ்ட் புக்கெல்லாம் எழுதியிருக்காரு.
ஹெட்டு. அதுவும் அவர் ஹெட்டு. ம். ஓகே. ஆ.
Is the authority of the American government, policy maker.
ம்.
அவரே பேர் வேணாங்க, அவர் தடுமாறி போய் அவருக்கே முடியல. அதான் சொல்கிறாரு, ஊரையே கவுன்சில் பண்ணி சரி பண்ணிட்டு இருந்தேன், என் பையன் ஒன்றும் செய்ய முடியல. இதை எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த ஹோமோசெக்சுவாலிட்டி செக்ஸை வந்து ஒரு சாதாரணமாக எடுத்துக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகளில் கூட இது சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை.
முடியல. ஆனா அப்பனா வந்துட்டு அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்? பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லை, சொசைட்டிலேருந்து எல்லாரையும் அவங்கள ஒதுக்கி வைக்கிறாங்க, அவங்களையும் அவங்களால சேஞ்ச் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறீங்க. ஸோ அந்த பட்சத்துல அவங்க என்னதான் பண்ணுவாங்க, என்ன பண்ணணும்?
இல்லை இப்போ வந்து அவங்க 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 வந்து வேலைக்கு வரும்போதெல்லாம் வந்து க்ளீனாக வந்துட்டு போயிடுவாங்க. ஆம்பளையாக தான் வந்துட்டு போவாங்க.
ஒர்க் வைஸ்ல
ஒர்க்கு முடிச்சதுக்கப்புறம் தான் இந்த ஆட்டமெல்லாம் அவங்க பண்ணுறது.
ஓகே.
அது மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க.
பட் ஆனால் அவங்க பிஹேவியர்ல ஒரு சில சேஞ்சஸ் நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிரும்ல.
அதாவது அந்த டைமுக்கு அது மாதிரி மாறுவாங்க. மற்ற சமயத்தில் எப்பவும் போல் சாதாரணமாக இருப்பாங்க. அந்த அந்த டைமுக்கு என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை மாதிரி பண்ணுறதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த அந்த இடத்துல தான் பண்ணுவாங்க.
ஓகே.
மற்ற இடங்கள்லாம் அவங்க நார்மலாக இருந்துருவாங்க. அப்புறம் ரகசியமாக சொல்லுவாங்க, நான் transgender ஆகிட்டேன் சார்.
அதான்
இன்றைக்கி வந்து அது கலைஞர் வந்து அவங்களுக்கு முதல்ல அவர் தான் அங்கீகாரம் கொடுத்து இது பண்ணுது.
ஓப்பன் அப் ஆயிடுச்சு. திருநங்கை
அவருடைய தொல்காப்பிய பூங்கா வந்து தொல்காப்பியத்திலேருந்து எடுத்துக்காட்டு கொடுத்தார். இது அவங்கள என்னவா கூப்பிடலாம். அவர் தான் திருநங்கைங்கிற பேர் வச்சார், அவர் தான் வச்சார்.
பேர் வச்சார்
மகாபாரதத்தில் நிறைய இதை பற்றி இருக்குது.
இருக்கு.
அர்ஜுனன் வந்து ஒரு பிருகநிலைங்கிற பேர் நினைக்கிறேன் இருந்து அவன் வந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டராக மாதிரி டான்ஸ் கற்றுக் கொடுக்குறான் ஒரு இளவரசிக்கு.
ஆமா சார்.
அஞ்ஞாத வாசத்தில் அப்படி தான் அவன் இருக்கிறான். அவனே ஒரு டிரான்ஸ்ஜெண்டருங்கிறாங்க. கிருஷ்ணன் ஒரு டிரான்ஸ்ஜெண்டருங்கிறாங்க. அதுக்கு என்ன ஆதாரம் சொல்கிறாங்கன்னா, அவனுக்கு 60,000 கோபியர்கள் இருந்து அஃபிஷியலாக 2 பொண்டாட்டி, அன்அஃபிஷியலாக இன்னொருத்த பொண்டாட்டி ராதாவையும் கீப் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஒரு புள்ள கூட பிறக்கல. அவனுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிருஷ்ண பரமாத்மா வர்றவங்க படங்களில் நடிக்கிறவங்களாம் பெண்ணு தான் வந்து கிருஷ்ணனாக நடிப்பாங்க. ஆக கிருஷ்ணன் ஏறத்தாழ ஒரு டிரான்ஸ்ஜெண்டராக தான் கருதப்படுறாங்க. அந்த இதில் கூட கூத்தாண்டவர் கோயிலில் கூட அந்த இதில் அவன் பேர் அரவான்னு பேர், அவனை வந்து பலி கொடுக்குறாங்க.
விழுப்புரம்.
பாரத போருக்கு முன்னாடி பலி கொடுக்கும்போது ஒரு எந்த அப்பளுக்கு இல்லாத ஒரு ஆண், எந்த குறையுமே இல்லாத ஒரு ஆணை தான் பலி கொடுக்கணும்னு சொல்லிடுறாங்க.
ம்.
அப்படி இது பண்ணும்போது அரவான் தான் கிடைக்கிறான். அந்த அரவான் வந்து பலி கொடுக்குறாங்கன்னும் போது அவங்ககிட்ட கேட்குறாங்க, உன்னுடைய கடைசி ஆசை என்னன்னும் போது, நான் ஒரு நாளாவது தாம்பத்திய சுகம் அனுபவிக்கிறேன் அப்படின்னும் போது அவன் ஆனால் ஒரு பெண்ணுக்கிட்ட போனான்னா அவனுடைய இது போயிடும்.
ம். ம்.
அந்த டைமில் வந்து கிருஷ்ணன் வந்து பெண்ணா மாதிரி
ம்.
அவனோட ஒரு நாள் வாணிபியாக வாழ்றாரு. அப்படி ஆணாக இருந்தவனை பெண்ணாக மாற்றி இது பண்ணாங்கிறதுனால அவன் தன்னுடைய இனங்கிறதுனால அந்த அரவானை வந்து அவன் பெண்ணாக மாற்றி இது பண்ணுறாங்க.
ம். ம்.
அம்மா ஏதோ அவன் தாலியாக இருக்கிற ரிச்சுவல்லாம் நடக்கும். கூவாகத்தில் போனீங்கன்னா அது ரொம்ப ஃபேமஸ்.
ஆமா சார். ம்.
முந்தின நாள் வந்து எல்லாத்துக்கும் வந்து அந்த கூத்தாண்டார் கோயிலை அர்ச்சகர் வந்து எல்லாத்துக்கும் தாலி கட்டுவார். தாலி கட்டினோடனே அந்த அரவான் மறுநாள் இறந்துடுறான். இறந்துட்டோன்னே அவங்க எல்லாம் அந்த பலி கொடுத்துட்றாங்க. அந்த அரவான் உருவத்தை வந்து ஒரு தேரில் கூட்டிகிட்டு ஊர்வலம்லாம் தேரெல்லாம் தேரோட்டமெல்லாம் நடக்கும். முடிஞ்சதுக்கு பிறகு பக்கத்தில் ஒரு பெரிய குளம் இருக்கும். அதில் எல்லாம் குளிச்சுட்டு தாலி அறுக்கிறது, அறுத்துட்டு ஓடு ஒப்பாரி வச்சு எல்லாம் முடிச்சுட்டு இது பண்ணுவாங்க. அன்னைக்கு ராத்திரி வந்து இந்த ஆண் உறுப்பாக இருக்கிற மருத்துவமும் அங்கே நடக்கும்.
நடக்கும்.
இவ்வளவும் நடக்கும்.
ஓகே.
3 நாள் நடக்கும். விழுப்புரமே ஒரு மாதிரி என்ன சொல்லுவாங்க, இந்த 3 நாள் நம்ம ஊரில் இருக்க முடியல சார், இவங்க அட்டகாசம் தாங்கலை சார்னுவாங்க. ஊர் மக்கள் அதை லைக் பண்ணவே இல்லை. ஆனால் உலகம் முழுவதிலிருந்து வர்றாங்க.
வராங்க. ம்.
அதனால் இதெல்லாம் வந்து மகாபாரதத்தில் வந்து அதே தான் வந்து பீஷ்மரை வந்து அந்த சிகண்டிங்கிறவன் அந்த அந்த பேர் மறந்துட்டேன், அவன் பெண்ணாக பிறக்கிறான்.
ம்.
பீஷ்மரை கொன்று ஆகணுன்ற பழி தீர்க்கணுங்கிறதுக்காக அவன் வந்து கடவுள்கிட்ட வேண்டி ஆணா மாறுறான். அவன் அந்த பீஷ்மரை கொல்ற இது வந்து அவனுக்கு தான் அந்த இது கிடைக்குது.
ஆமா ஆமா.
பீஷ்மர் அவனை எதுக்கவே மாட்டார். அவர் என்ன சொல்லுவார்னா, அவன் ஒரு அலி, ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாதவன், திருநங்கை, அவன் வந்து போர்க்களத்துக்கு வரக்கூடாது, போர்க்களத்தில் கூட்டு வந்தால் நான் எதுக்க மாட்டேன்றார். பேசாமல் இருந்தார். அவன் அம்படியும் பேசாமல் இருக்கிறார். ஏன்னா அவன் போர்க்களத்தினுடைய விதிகளுக்கு மீறி அவன் ஏன் அவன் தான் இப்போ ஆணாயிட்டான், அவன் பெண்ணாக பிறந்தவன், கடவுள் அருளால் ஆணா மாறினான், அவனை எப்படி நான் ஆண் ஏற்றுக்குவேன்? இதெல்லாம் வந்து மகாபாரதத்தில் இருக்கிற கதை. ஆக இதெல்லாம் ஆதி காலத்திலேருந்து இருக்கக்கூடிய குளோரியஸ் ஈவெண்ட்ஸ்.
ம்.
அது மாதிரி இதுல எல்லாம் எல்லாமே எல்லா ரிலிஜன்லையுமே இருக்கு. எல்லா ரிலிஜனுமே சொல்லுது. அது காலாகாலமாக உள்ளது. அதே இப்போ பார்த்தீங்கன்னா சிவனை வந்து அர்த்தநாரீஸ்வரர், அதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல.
அர்த்தநாரீஸ்வரர்.
ஆணும் பெண்ணுமா இருக்கிறாருனாக்கா அது transgender
ஆமா, பாதி ஆண் பாதி பெண்ணா இருப்பார்.
இதாக தான் எடுத்துக்க முடியும், இதாக தான் எடுத்துக்க முடியும். அது எப்படி? அதே மாதிரி இவர் பிரம்மாவனுடைய நாக்கிலேயே சரஸ்வதி இருக்கார், அவரும் பாதி பெண்ணாக தான் இருக்கிறார். அதே மாதிரி விஷ்ணு வந்து தான் மடியிலேயோ அவர் லட்சுமியை வச்சுக்கிட்டு இருக்கு.
லக்ஷ்மி.
ஸோ இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா இது transgender திருநங்கைகள்லாம் கடவுள்களே அந்த மாதிரி தான் இருக்காங்க.
ம் ம்.
ஸோ அதெல்லாம் எல்லாமே இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம வந்து பல இடங்கள்ல இப்போ என்னுடைய மாணவர்கள் 2 பசங்க ஓல்டு பாய்ஸ் டே இது பண்ணும்போது இவங்க 2 பேரும் அந்த பெண் உடையிலேயே வந்தாங்க.
ஓகே. ம்.
வந்தபோது அவங்க மாறுறாங்கங்கிறது தெரிஞ்சது. அது சில இதெல்லாம் நான் ஏதோ சொல்லி பார்த்தா அப்புறம் சரி அவன் ரைட்டு, அவங்க இன்றைக்கி என்ஜினியராக இருக்கானுங்க, பட் அதே சமயத்தில் பெண்களாக.
ஓகே.
இன்றைக்கி போலீஸு, கலெக்டரு, இராணுவம் எல்லாத்துலேயுமே இன்றைக்கி அவங்களுக்கு இடம் கொடுத்துட்டாங்க.
இருக்காங்க. ம்.
ஒரு அக்செப்டன்ஸ் வந்துருச்சு. இன்றைக்கி வந்து டாய்லெட்டு கூட தேர்ட் ஜெண்டர் டாய்லெட்னு தனியாக வைக்கிற அளவுக்கு
வந்துருச்சு சார். அப்போ அவங்களுக்குள்ள இவ்வளோ மாற்றங்கள் இருக்கும், சொசைட்டில அவங்களுக்கு இவ்வளோ எதிர்ப்புகள் இருக்கும் தெரிஞ்சு தேர் ஓகே வித் that. அவங்க வந்து பரவாயில்ல, நாங்களா இருக்கு, அதுதான் சொல்ல வரேன்.
இல்லை. இன்றைக்கி அக்செப்டன்ஸ் வந்துருச்சு, இதுக்கு ஓரளவுக்கு அக்செப்டன்ஸ் வந்துருச்சு. யாரும் அதிகமாக கேர் பண்ணுறதில்ல. ஃபேமிலியில் ஆனால் வந்து சமூகத்தில் அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, புறக்கணிச்சிடுறாங்க, வெளியே போனார்.
ஒத்துக்கல. பட் ஃபேமிலிலையும் அவங்கள ஒத்துக்கிட்டா இன்னும் அவங்க வந்து நிறைய ஃபீல்ட்ல வந்து சாதிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு இல்லையா சார்?
தெரியாது எதிர்காலம் எப்படி இருக்கும்னு தெரியாது.
போக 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 தான் தெரியும்.
பட் இப்போலாம் நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்படி டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து ஓப்பன் அப்பா வந்து வெவ்வேறு தொழில்கள் செய்யறாங்க. இல்ல நம்ம நிறைய இடத்துல நம்மளே பாக்குறோம், டிராஃபிக் சிக்னல்ஸ்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல இப்படிலாம் இருக்கும் போது ஏன் அவங்கள வந்து கவர்மெண்டா முன் வந்து அவங்களுக்கு தேவையான சில விஷயங்கள்.
கவர்மெண்ட் முன் வந்து தான் இன்னைக்கு கலெக்டர்லாம் எப்படி ஆகுறாங்க? கவர்மெண்ட் முன் வந்து தானே ஆகுறாங்க.
பட் ஆனா எல்லாருக்குமே அப்படி அவங்களால செய்ய முடியல சார்.
அது மாதிரி முயற்சி எடுத்து வர்றவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும், சமூகம் ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு வர்றவங்க தான் என்னுடைய மாணவர்கள் 2 பேர்.
ஓகே சொன்னீங்க. ஆமா.
அது மாதிரி வர்றவங்க வந்து போல்டாக ஃபேஸ் பண்ணுறாங்க. பெண் உடையோடு வந்தானுங்க,
ஓகே.
சொசைட்டி என்ன சொல்லிட்டு பார்க்கலான்னு வந்தாங்க.
ம் ம் ம்
அது மாதிரி வரணும். வந்தாக்கா அதை அக்செப்ட் பண்ணுவாங்க. என்ன இருந்தாலும் வந்து மனித இதில் வந்து அதெல்லாம் அவ்வளோ சுலபமாக போகாது.
சொல்ல முடியாது. இப்போ என்னதான் அவங்களுக்கு வந்துட்டு அபிஷியலா வந்து கவர்மெண்ட்ல வந்துட்டு கோர்ட்டு மூலமா அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருந்தாலும்.
அதிகாரத்தை செலுத்தி நீங்கள் வந்து ஒரு அங்கீகாரத்தை வாங்க முடியாதுமா.
Okay sir.
இது நீங்கள் bjp யினுடைய தோல்விக்கு காரணமே அதுதான்.
ஓகே, அதிகாரத்தை சார்
அதிகாரத்தை பயன்படுத்தி மக்கள் மத்தியில் பல விஷயங்களை திணிக்க பார்க்குறாங்க. அது அக்செப்ட் ஆகாது.
மக்களா அடாப்ட் பண்ணணும்னு சார்.
மக்களுக்கு அதில் விருப்பம் இருந்தால் அவங்களே வருவாங்க, இல்லாட்டி நடக்காது. நீங்கள் எவ்வளோ சட்டம் போடுறீங்க சாராயம் குடிக்கக்கூடாதுன்னு. ஆதி காலத்துலேருந்து சோமபானம் சுறாபானம்னு கடவுள்லேருந்து குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படி தப்புன்னு சொன்னால் கூட உண்டு இல்லையா?
முடியாது.
இதில் கெக்கு கிடைக்கலன்னு சொல்லி கள்ளச்சாராயம் வாங்கி குடிக்கிற அளவுக்கு தானே போகிறாங்க. அதெல்லாம் சட்டம் போட்டு தடுக்க முடியாது. அது பட்டுக்கோட்டை அழகாக எழுதியிருக்காரு. சட்டம் போட்டு திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கிறது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு எழுதினார் பட்டுக்கோட்டை கிடையாது. அது எல்லாத்துக்குமே போகும். இவனா பார்த்து திருந்தாலும் நடக்காது. சட்டம் போட்டாலும் அதை சரி பண்ணுவான். நீதிபதி பார்த்து நீ ஓகே அப்படின்னு சொன்னால் அவர் மகன் அப்படி போனால் விட்டுருவார் அவர். அந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் ஒருத்தர் ஒருத்தர் திருமணம் பண்ணிக்கிட்டு அந்த திருமணம் இன்னைக்கு சட்டப்படி செல்லும்.
சட்டப்படி செல்லும்.
சுயமரியாதை திருமணம் செல்லாதுங்கிறதுக்கு 1000 ஜட்ஜி இருக்கிறான். இந்த திருமணத்தை அக்செப்ட் பண்ணுறதுக்கு 10,000 ஜட்ஜி வர்றான். நீதித்துறையுடைய குழப்பத்தை பார்த்தா வேடிக்கை இருக்கு. சரி, அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டாக்கா அவங்களுக்கு குழந்தை பிறக்குமாங்கிறது கேள்வி. எப்படி குழந்தை பிறக்கும்?
குழந்தை அதுதான் சார். ஏன்னா ரெண்டு ஆண் கல்யாணம் பண்ணிக்கிறதோ இல்ல ரெண்டு பெண் கல்யாணம் பண்ணா உங்களுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லை.
குழந்தை இருக்கு இல்லை.
அதை அவங்க அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க எங்களுக்கு தேவையில்லை, பயாலஜிக்கலா எங்களுக்கு ஒரு குழந்தை தேவையில்லைங்கிறாங்க.
இதெல்லாம் இளமையில வர்ற திமிரில் பேசுறதுமா.
Okay sir.
நான்லாம் எவ்வளோ திமிரு பிடிச்சவனா இருந்தேன் என் வயசுல. வயசு ஆக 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 தான் தெரியுது அன்னைக்கு நம்ம போட்ட ஆட்டம் இப்போதான் தெரியுது. நம்ம அப்பா அம்மா எப்படி வருத்தப்பட்டிருப்பாங்க நம்ம இப்படி பண்ணதெல்லாம் அப்படின்னு. நல்ல காலத்துக்கு என் பையன் அந்த மாதிரிலாம் எதுவும் செய்கிறதுல ஒரே பிள்ளையா போயிடுச்சு.
<laughs>
அது தப்புகளுக்கு பெரிய இடங்கள் இல்லை. பட்டு எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் நினைக்கும் போது எவ்வளோ தூரத்துக்கு சகிப்புத்தன்மையோடு இருந்திருக்காங்கன்னு இப்போ புரியுது நமக்கு.
ஓகே.
ஒரு பையன் பண்ணுற தப்பையே என்னால் தாங்க முடியல.
பேதலிச்சு போய் உட்காருங்க. 7 பசங்களை பெற்றவங்கெல்லாம் இருந்து அது இதெல்லாம் வந்து இந்த இளமை வகத்தில் இதெல்லாம் வரும். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு ஒரு முதுமை வந்து தள்ளாட ஆரம்பிக்கும் போது என்னெல்லாம் ஆட்டம் போட்டோங்கிறதெல்லாம் அப்போ வரும்.
ஓகே,
இது இன்னைக்கு இருக்கிற வேலை. என்னடா யார் வந்தாலும் அதெல்லாம் ஒரு காலம். அசல் வாழ்க்கைன்னு ஒன்று ஒரு 40 வயசு வரலும் தான் அவன் மனுஷனுக்கு ஆட்டம். 40 வயசுக்கு அப்புறம் வந்து அவன் வந்து மரணத்தை நோக்கி வேகமாக போகிறான். உடம்புல இருக்கிற அத்தனை திசுக்களும் டிஷ்யூஸும் செல்ஸும் உறுப்புகளும் எல்லாம் தேய ஆரம்பிக்கும், எல்லாம் முடியுது.
ஸ்லோவாகுது.
அப்போ தான் மனசுக்கு தெரியுது, ஆடி ஆட்டம் என்ன, கூடிய கூட்டம் என்ன, கூடி விட்டு அங்கே தான் ஆவிதான் போன பெண், பெரிய தத்துவம் அப்போ தான் வரும். இன்னைக்கு இருக்கிற இளமையில இதெல்லாம் போடுவாங்க. ஒரு வயசுக்கு பிறகு நமக்கு வந்து யாருமே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது இவங்களை சமூகம் ஏற்றுக்காது, ஓல்டேஜ் ஹோம்லேயும் ஏற்றுக்க மாட்டாங்க.
ஏத்துக்காது. ஓகே,
எங்கே போவாங்க? இதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதை பார்ப்போம். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை இப்படிலாம் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன்.
இருக்கு, தெரியாது.
நாளைக்கு என்ன ஆகும்னு தெரியாது.
அதாவது சார், அடுத்த லாஸ்ட் வந்து அவங்க எல்லாருமே ஹியூமன்ஸ். ஸோ அந்த விதத்துல நம்ம அவங்கள பார்ப்போம், மதிப்போம், மரியாதை கொடுப்போம், எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரியான சேஞ்சஸ்க்கு வந்து நம்மளும் நம்மளை அடாப்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது இப்போ இருக்கிற சுச்சுவேஷனாக மாறிடுச்சு. என்னதான் இருந்தாலும் நம்ம எல்லாருமே எல்லாரையும் ஹியூமன்ஸாக பார்ப்போம், சரிசமமாக பார்ப்போம், எல்லாரையும் ஒன்றா ட்ரீட் பண்ணுவோம். அப்படி பண்ணிட்டா எந்த விதமான பிரச்சனையுமே சொசைட்டியில் வராது. இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துட்டு நிறைய விஷயங்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.